இப்போ பட்டியல் சமூக மக்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு போராடுறதுக்கு நிறைய அமைப்புகள் இருக்கிறது. அதே போல் அவங்களுக்காக வந்து நிறைய வந்து ஆணையங்கள்லாம் இருக்கிறது.
ஆமா.
மற்ற பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு வந்து அமைப்புகள் வந்து எதுவுமே வந்து இந்த ஆப்ஜெக்டில் வந்து அவங்க பயணிக்கலை.
இல்ல, பிற்படுத்தப்பட்டோர் ஆணையமே இருக்கே.
இருக்குது சார். அது அந்த அளவுக்கு கேள்வியெல்லாம் கேட்கல சார். அது ஆணையம்ன்றது வந்து பேரளவில் இருக்க தவிர எஸ்சி எஸ்டி ஆணையம் இருக்கிற செயல்படுற அளவுக்கு இவங்களோட செயல்பாடு கம்மியாக இருக்குது.
ஆ.
ரெண்டாவது அதுக்கு இருக்க பவர் இதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ வந்து இந்த விஷயங்களில் வந்து பேக்வேர்டு கிளாஸ் மக்களுக்காக மிகப்பெரிய அளவில் ஒரு சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த அமைப்பு.
ஓகே.
இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேக்வேர்டு கிளாஸ்க்கு சப்போர்ட் கொடுக்கறதுனால பட்டியல் சமூகத்துக்கு எதிராகலாம் ஒன்றும் செய்யணும்னா இல்லை. நாங்களுமே தீண்டாமை வந்து எதிர்க்கிறோம்.
ம். ம். ஓகே.
தீண்டாமை வந்து ஒரு பாவச்செயல், அது கடுங்குற்றம். அதை வந்து நம்ம வந்து எதுவுமே இது பண்ண முடியாது. அதுக்கு அதுக்கு வந்து நாங்கள் எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறோம். தீண்டாமை எங்கே நடந்தாலும் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
ம்.
தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் கொண்டு வர பாஜகவின் மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் என்ற எழுச்சி பிரச்சாரத்திற்கு அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி பெரம்பலூருக்கு வருகிறார். அவரை வருக வருக என வரவேற்கும் எஸ் ரஜினி பெரியசாமி, பிரச்சார பிரிவு பெரம்பலூர் மாவட்ட தலைவர்.